வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். ஈரான் அதிபர் திரு மசூத் பெசஷ்கியான் பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அமைதி மற்றும் மனித நேயத்திற்கு இந்தியா எப்போதும் துணை நிற்கும் என்று பிரதமர் கூறியுள்ளார். நாடு அனைத்து துறைகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். காஃபி ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பிஜேபி உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினான்கு கோடியை எட்டியுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. நான்கு நாடுகளுக்கு இடையேயான ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா மூன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஈரான் அதிபர் திரு மசூத் பெசஸ்கியான் பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த பேச்சுக்களின் போது ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் தீவிரமடைந்தது குறித்து கவலை தெரிவித்ததாக சமூக வலைதளத்தில் பிரதமர் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் சூழல் குறித்தும் விரிவாக கேட்டறிந்ததாகவும் பிரதமர் கூறியுள்ளார். பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் விரைவில் அமைதி திரும்ப பேச்சுக்களை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுக்களின் போது ஈரான் அதிபர் தற்போது அங்கு நிலவும் சூழல் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். அமைதி மற்றும் மனித நேயத்திற்கு இந்தியா துணை நிற்கும் என்று பிரதமர் அப்போது கூறினார். ஈரானில் உள்ள இந்தியர்களை பாதுகாப்பாக அழைத்து வருவதற்கு உதவியதற்காக பிரதமர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது என இந்த பேச்சுக்களின் போது தீர்மானிக்கப்பட்டது. இதற்கிடையே அணு செறிவூட்டும் மையங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதற்கு ஈரான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சட்ட நெறிமுறைகளை மீறி அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. சர்வதேச அணுசக்தி முகமையின் கண்காணிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்களுக்கு எதிராக அமெரிக்கா இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலில் உள்ள விமான நிலையங்கள், உயிரி ஆராய்ச்சி மையங்கள் மற்றும் ராணுவ நிலைகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் பதினெட்டு ஏவுகணைகள் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு கட்டமைப்பை மீறி அந்நாட்டிற்குள் சென்று நடத்திய தாக்குதலில் இருபத்து மூன்று பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் இஸ்ரேலும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதன் காரணமாக இரு நாடுகளுக்கு இடையே இரண்டு வாரங்களுக்கு முன் தொடங்கிய மோதல் தற்போது தீவிரமடைந்துள்ளது. இதற்கிடையே சர்வதேச அணுசக்தி முகமை நாளை அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பின்னர் எழுந்துள்ள சூழல் குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் அமெரிக்கா நடத்திய இந்த தாக்குதல் மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளதாக ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டோனியோ குட்டேரஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாக நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு எதிரான சூழல் வலுவடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உறுப்பு நாடுகள் பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு அன்டோனியோ குட்டெரஸ் கூறியுள்ளார். இஸ்ரேல் உதவியுடன் அமெரிக்கா நடத்திய இந்த தாக்குதல் கடும் கண்டனத்துக்குரியது என்று ஈரான் வெளியுறவு அமைச்சர் திரு சையத் அப்பாஸ் அரகச்சி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கு பாராட்டு தெரிவித்து இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்ட இந்த முடிவு வரலாற்றை மாற்றியமைக்கும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் கூறியுள்ளார். ஆபரேஷன் ரைசிங் லைன் மூலம் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தி வரும் தாக்குதல் பெரிய அளவில் வெற்றி பெற்றுள்ளதாகவும் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ஈரானில் இருந்து முன்னூற்று பதினோரு இந்தியர்கள் சிறப்பு விமானம் மூலம் புதுதில்லி அழைத்து வரப்பட்டனர். இதுவரை இதற்காக ஏழு சிறப்பு விமானங்கள் இயக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நடப்பு நிதியாண்டு இறுதிக்குள் நக்சலைட்டுகள் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற இலக்குடன் பாதுகாப்பு படையினர் செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். ராய்ப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நக்சலைட்டுகளை ஒடுக்குவதற்காக பாதுகாப்பு படையினர் தீவிரமாக செயல்பட்டு வருவதை சுட்டிக்காட்டினார். சத்தீஸ்கர் மாநிலம் உருவானதற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் தான் காரணம் என்று கூறிய அவர், அம்மாநிலத்தை அழகுபடுத்திய பெருமை பிரதமர் திரு நரேந்திர மோடியே சாரும் என்று குறிப்பிட்டார். சத்தீஸ்கரில் வளர்ச்சிக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டார். தேசிய தடய அறிவியல் பல்கலைக்கழக வளாகம், மத்திய தடய அறிவியல் ஆய்வக வளாகம் ஆகியவற்றுக்கு இன்று தாம் அடிக்கல் நாட்டியதையும் அவர் சுட்டிக்காட்டினார். தொழில்துறையிலும் சத்தீஸ்கர் வளர்ச்சி கண்டு வருவதாகவும் திரு அமித்ஷா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாடு அனைத்து துறைகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். தூர்தர்ஷனுக்கு அவர் அளித்த சிறப்பு நேர்காணலில் இதனை தெரிவித்த அவர், கட்டமைப்பு வசதிகள் இதுவரை இல்லாத அளவிற்கு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இளையோர் நலனுக்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்களையும் அமைச்சர் பட்டியலிட்டார். கர்நாடகாவில் மாங்கனி விலைச்சரிவால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். இது தொடர்பாக கர்நாடகா வேளாண் துறை அமைச்சர் திரு சலுவாரியா சுவாமியுடன் காணொலி வாயிலாக நடத்திய ஆலோசனையின் போது இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை ஈடு செய்வதற்கான நிவாரணத் தொகையில் ஐம்பது சதவீதத்தை மத்திய அரசு வழங்கும் என்று அமைச்சர் கூறினார். இரண்டரை லட்சம் மெட்ரிக் டன் மாங்கனிகளுக்கான விலை இழப்பை ஈடு செய்வதற்கு இந்த தொகை வழங்கப்படும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காஃபி ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக பதினோரு ஆண்டுகளில் காஃபி ஏற்றுமதி நூற்று இருபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது என்று காஃபி வாரியம் தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து அதிக அளவில் Italy, Germany, Belgium, Korea, Japan ஆகிய நாடுகளுக்கு காஃபி ஏற்றுமதி செய்யப்படுவதாக அந்த வாரியம் கூறியுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் கடந்த ஏப்ரல் மாதம் மட்டும் பத்தொன்பது லட்சம் பேர் இணைந்துள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது அதற்கு முந்தைய மாதத்துடன் ஒப்பிடுகையில் முப்பத்தொன்று புள்ளி மூன்று ஒன்று சதவீதம் அதிகமாகும் என்று தொழிலாளர் நலத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பிஜேபி உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினான்கு கோடியை எட்டியுள்ளதாக அக்கட்சி கூறியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிஜேபி மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கை அதிகரித்து வருவதை இது உணர்த்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலை ஒட்டி வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் பணியினை மேற்கொள்ள தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் திருத்தங்கள் குறித்து அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் தெரிவித்த அச்சங்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. நான்கு நாடுகளுக்கு இடையேயான ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா மூன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது. பெர்லினில் நடைபெற்ற இப்போட்டியில் ஷர்தானந்த் திவாரி, சௌரப் ஆனந்த் குஷ்வாஹா, அமீர் அலி தலா ஒரு கோல் போட்டனர். துனிஷியாவில் நடைபெற்ற உலக பாரா கிராண்ட் பிரிக்ஸ் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம், ஏழு வெள்ளி, ஆறு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. வியட்நாமில் நடைபெற்ற இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த போட்டியின் ஆடவர் பிரிவில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை இந்தியா வென்றுள்ளது. ஆசிய பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா நான்கு தங்கம், பத்து வெள்ளி, பதிமூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தாய்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நிதேஷ்குமாரும் மகளிர் ஒற்றையர் பிரிவில் மனிஷா ராம்தாஸும் தங்கப்பதக்கம் வென்றனர். இதேபோல் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சுகாந்த் கடம், நிதேஷ்குமார் இணையும், கலப்பு இரட்டையர் பிரிவில் நிதேஷ்குமார், துளசிமதி முருகேசன் இணையும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சூரியகாந்தும் மகளிர் ஒற்றையர் பிரிவுகளில் மந்தீப், நித்யஸ்ரீ, பாலக் கோலி ஆகியோர் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆடவர் இரட்டையர் பிரிவுகளில் ஜெகதீசன் நவீன் இணையும் ஹர்திக் ருத்திக் இணையும், மகளிர் இரட்டையர் பிரிவுகளில் மானசி துளசிமதி இணையும் நித்யா ரச்சனா இணையும் வெள்ளிப்பதக்கம் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவுகளில் நித்யா கிருஷ்ணா இணையும் ருத்திக் மான்சி இணையும் வெள்ளிப்பதக்கம் வென்றது. சிஷல்ஸில் நடைபெற்று வரும் சர்வதேச குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் ஆதித்ய பிரதாப், நீரஜ், ஹிமான்ஷு, ஆஷிஷ், அன்மோல், கார்த்திக் தலால், கௌரவ் ஆகியோர் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். லீட்ஸில் நடைபெற்று வரும் இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் சற்று முன் வரை ஏழு விக்கெட் இழப்பிற்கு நானூற்று நான்கு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஈரான் அதிபர் திரு மசூத் பெசஷ்கியான் பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அமைதி மற்றும் மனித நேயத்திற்கு இந்தியா எப்போதும் துணை நிற்கும் என்று பிரதமர் கூறியுள்ளார். நாடு அனைத்து துறைகளிலும் இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டு வருவதாக பிரதமர் அலுவலக இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார்.
காஃபி ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. பிஜேபி உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினான்கு கோடியை எட்டியுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. நான்கு நாடுகளுக்கு இடையேயான ஜூனியர் ஹாக்கி போட்டியில் இந்தியா மூன்று ஒன்று என்ற கோல் கணக்கில் ஆஸ்திரேலியாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.